ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புளிச்சக்கீரை கடைகள் செய்ய போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு கட்டு கீரை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எங்கன்னா இந்த கீரை எங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா, நிறைய வெங்காயம், தக்காளி நிறைய சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி.
வைக்கணும்.
மூணு விசில் வந்துச்சு. வாங்க கீரை எப்படி வெந்திருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீரை நல்லாவே வெந்துச்சு பாருங்கள். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். இந்த கீரைக்கு கரெக்டான அளவு தான் தண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரையை சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். சட்டியில் கடைய சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் மிக்சிலலாம் கடையாதீங்க. மிக்சியில் கடைந்தால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி தாளிக்கணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நிறைய விட்டுக்குங்க. எண்ணெய், கடுகு, ஜீரகம், பூண்டு நிறைய நெசுக்கி போட்டு காஞ்ச மிளகாய் நிறைய கிள்ளி போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் காரம் நல்லா எடுத்து கொடுக்கும். கருவேப்பிலை போட்டு அந்த காஞ்ச மிளகாய் மட்டும் நெசுங்கிறா போல் கடைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்சு எல்லாம் கும்பலாக உக்காஞ்சி சாப்பிட்றோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போலயே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.